சரி, நான் ஏதாவது பாலா ஸ்கூல்
அதில் ஒன்றும் சிறப்பாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
சனிக்கிழமை மட்டும்
அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஐயா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
சனிக்கிழமை மட்டும் விஜய் வந்து தொண்டர்கள் ரசிகர்கள் சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு.
அது அவர் முடிவு பண்றாரு. அவர் அவங்க கட்சியே அவங்க ஒரு முடிவு பண்றாங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை சந்திக்கணும். அதை போய் நம்ம என்ன கருத்து சொல்ல முடியும்? என் விருப்பம் தருணா என்ன அதில் கருத்து சொல்ல முடியாது. வேற
சார், இப்ப
திருச்சியில வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து விடுமுறை விட்டு உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாம் நடத்திருக்காங்க. அதை பத்தி அன்பில் மகேஷ்ட கேட்டபோது கூட அது நாங்கள் விசாரிக்கிறோம், துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறோம்.
இல்லை, அந்த திட்டம் இதுவரை படிக்கிற பிள்ளைகளினுடைய பள்ளிக்கூடத்தை விடுப்பு விட்டுட்டு அதை நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்படி என்ன அந்த திட்டம் அவ்வளோ அதிமுக்கியம்? எங்கள் ஊர் சிவகங்கையில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறதுல வாங்கின மனுக்களை எல்லாம் வாங்கி சாக்கடை குழிகளை போட்டு போனீங்க. இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் செய்கிறதுக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி. இந்த மாதிரி கேவலங்கட்ட கேடு கெட்ட இப்படிப்பட்ட செயல்கள் அது ஒன்று ரெண்டு இல்லை, இது மாதிரி நிறைய நடந்திருக்கு, இன்னும் நடக்கும். வேற
சார், ஓய்வூதிய சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு தமிழருங்கிறதுனால குடியரசு துணைத் தலைவர் அப்படின்றத பாராட்டு அப்படின்லாம் பேசுறாங்க. இருந்தாலும் அவர் அந்த பதவி போனா பாஜக தரப்பு இல்லாம ஒரு நடுநிலையா செயல்படணும்னு பல நடுநிலை அரசியல் கட்சிகள்லாம் இது பண்றாங்க. அதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு சார்? தமிழரா?
அது எப்படி இல்லை, அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னா அது தமிழர், அப்புறம் அது கன்னடர், தெலுங்குறதுல இல்லை. பாஜகவுடைய கோட்பாடு என்ன, ஆர்எஸ்எஸ்ஸின் கோட்பாடு என்னவோ அதுதான் பாரதிய ஜனதா இயங்கும். அதில் அவங்கள ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி எடுத்தவங்க, அந்த சித்தாந்தப்படி தான் அவங்க இயங்குவாங்க. அங்கே தமிழராக இருந்துட்டா என்ன பண்ணுவாங்க? இந்தி திணிப்பு அங்கே இருந்து ஏற்றுருவாங்கல்ல, சொல்லு. இல்லை மும்மொழி கொள்கையை ஏற்றுற போகிறாங்களா, இல்லை நீட்டு தேர்வு வேண்டான்ற போகிறாங்களா? அவங்க என்ன அவங்களுக்கு கொள்கை வச்சுருக்காங்களோ அதை தான் அவங்க கடைப்பிடிப்பாங்க. தெரியாத ஒரு வட மாநிலத்தவருக்கு இவர் தெரிஞ்சவராக இருக்கார், அவ்வளோதான். அதில் போய் நம்ம பேசிட்டு வேண்டியதில்லை. மரபு யார் வந்தாலும் நல்லவரோ கெட்டவரோ அவர் உட்கார்ந்து அந்த இடத்துக்கு வர்றாரு, வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். வேற எப்படி சொல்றது? அவ்வளோதான். நீங்கள் அது போய் பேசிட்டு வேண்டியதில்லை. இவங்க சொல்ற மாதிரி இந்த திமுக இந்த கட்சிகள்லாம் சொல்ற மாதிரி அப்படி பேசிட்டு வேண்டியதில்லை.
Passengers, may we have your kind attention please? This is the for all the passengers traveling on flight SJ001.
அது பாரதிய ஜனதாவை நிறுத்துகிறது, நாங்கள் நடுநிலையாளர் நிறுத்துறோம். Bharatiya ஜனதாவுடைய எல்லா கொள்கைகளையும் ஒத்து போய் ஒரு மாநில ஆட்சி நடக்குதுன்னா அது திமுகவுடைய ஆட்சி தான்.
All passengers are requested to proceed for the ticket counters to complete your check-in formalities.
நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு முத முதலா பேரணி நடத்தினதே நம்ம முதல்வர் தான். அது அந்த ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு உலக நாடுகளில் பிரதிநிதியா போய் பேசுனது நம்ம அம்மா கனிமொழி அவர்கள் தான். அப்ப அதுல குஜராத் கலவரத்தை ஆதரிச்சு பேசினவங்க மணிப்பூர் கலவரத்தை எதிர்த்து பேசினாங்க. அன்னைக்கு இவங்களோட கூட்டணியில் இருந்தாங்க, இன்னைக்கு காங்கிரஸோட இருக்கிறாங்க. இது அரசியல் தேவை லாபத்துக்காக பேசுறது. இவங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்கு, உறுதித்தன்மை என்ன இருக்கு? நாங்க பாசிசம், இதுக்கு எதிர், மதவாதத்துக்கு எதிர் அப்படின்னு நீங்க எதுல கவனிப்பீங்க? குஜராத் கலவரத்தை நீங்க ஆதரிச்சீங்களா இல்லையா? ஐயா கருணாநிதி அவர்கள் அது ஒரு மாநில பிரச்சனைன்னு சொன்னாரா இல்லையா? அது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொன்னாரா இல்லையா? சொல்லியிருக்காரா இல்லையா? குஜராத் கலவரத்தை இந்த கட்சியினுடைய முதன்மையான தலைவர்கள் பாராளுமன்றத்தில் ஆதரிச்சு பேசுனது இருக்கா இல்லையா? அதே ஆட்சி அதே கட்சியால நடந்த மணிப்பூர் கலவரத்தை எதிர்த்து நீங்க போராடினது இருக்கா இல்லையா? அப்போ நீங்க அப்போ கூட்டணியில் இருந்தீங்க, ஆதரிச்சீங்க. இப்ப கூட்டணியில இல்லை, எதிர்க்கிறீங்க, இவ்வளவுதான். வேற என்ன சொல்லு, வேற என்ன இதை எப்படி எடுத்துக்கிறது?
சார், குறிப்பா
அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இல்லை, அதனால தேவைன்னா நாங்க எதிர்க்கிறோம்பீங்க. எல்லா வழியிலையும் நட்போடு இருக்கிறது நீங்க தான். இலக்கணேசன் ஐயா இறந்து போனதற்கு இத்தனை பேர் இருக்கும்போது ஐயா மோடி அவர்களுடைய மரியாதையை மலர்வள வைத்து செலுத்த வேண்டிய வணக்கத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்து செய்ய வேண்டியது என்ன இருக்குது? அவங்க கட்சி தலைவர் இருக்கிறாரு இங்க, மாமா நயினார் நாகேந்திரன் இருக்கிறாங்க, அவங்க கூட்டணி வச்சிருக்க எதிர்கட்சி தலைவர் இருக்காரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. ஐயா மூப்பனார் அவர்களுடைய வணக்க நிகழ்வுக்கு வந்த அம்மா நிர்மலா சீதாராமன் இதுக்கு வர மாட்டாங்களா? அனுப்பி நீங்க உண்டி வச்சிருங்கன்னு சொல்லலாம். அமைச்சர் எல் முருகன் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கொடுத்துருக்கலாம். ஹாரன் ரவின்னு ஆளுநர் இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம். எல்லாரையும் தாண்டி ஐயா ஸ்டாலின்கிட்ட கொடுத்து என் சார்பா நீங்க வணக்கத்தை செலுத்துங்கன்னா யாரு ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்கிறத வேற இன்னும் சான்று சொல்லணுமா இல்லை? சொல்லு. அவர்
இப்ப தேர்தலுக்கு இன்னும் 8 மாசம் இருக்கு. கூட்டணி எல்லாம் பேசி இது பண்ணிட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் மாதிரியான சில முக்கிய அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, விஜயோட கூட்டணி வச்சா என்ன தப்பு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை இந்த பிரிஞ்சு இருக்கிறவங்க எல்லாம் விஜயோட சேர்றதுக்கான வாய்ப்பு வரும்போது உங்களுக்கான அந்த தேர்தல் வாய்ப்பு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறது? ஏன்னா அவங்களே இப்படி பேசுறாங்களே.
நான் தம்பி நீங்க ஏதாவது நான் கூட்டம் சேர்த்துட்டு சண்டைக்கு போற ஆள் இல்லை, புரியுதா? கூட்டத்தை நம்பி நான் அரசியல் கட்சி தொடங்கல. நான் முன்வைக்கிற உயர்ந்த கொள்கையை நம்பித்தான். நிறைய வேறுபாடு இருக்கு. ஊழல் லஞ்சமா, உண்மை நேர்மையா? நாங்கள் கட்சி தொடங்கியது அரசியல் செய்ய வந்தது மக்களை வச்சு பிழைக்கவா, மக்களுக்காக உழைக்கவா? இது பதவிக்காகவா, மக்களின் உதவிக்காகவா? பணமா, இனமா, அதன் மானமா? எங்கள் கோட்பாடு வேற. புரியுதா உங்களுக்கு? நீங்க என்ன செய்றீங்க? உங்க பிள்ளை வாழ்றதுக்கு வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. நான் என் பிள்ளை வாழ்றதுக்கு இந்த நாட்டை காப்பாற்றி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். வேறுபாடு புரியுதா? நீங்க வணங்குகிற சாமி கிட்ட இருக்கிறீங்க எல்லாரும்.
இப்போ குறிப்பா பிஜேபி போன்ற கட்சியெல்லாம் சாமிக்கிட்டே இருக்கும். நான் வாழுகிற பூமிக்கு வரணும்னு நினைக்கிறேன், அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சாமியையும் சேர்த்து என் பூமி தான் காப்பாற்றணும், புரிஞ்சுக்கிறீங்க. அதனால நாங்க முன்வைக்கிற கொள்கை கோட்பாடை நம்பி தான் களத்துல நிக்கிறோமே வெளியே கூட்டத்தை நம்பி இல்லை. தலைவர்களா சேர்ந்து கூட்டம் பண்ணிட்டா தத்துவம் என்ன, முன்வைக்க போற தத்துவம் என்ன? இந்த நாட்டுல இருக்கிற இது எல்லா பிரச்சனைக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கட்சிகள் எதாவது சொல்லுங்க தம்பி. இத்தனை போராட்டம் நடக்குதுல்ல, ஒரு பிரச்சனை இருக்குதுல்ல, இதுக்கு இந்த இத்தனை பிரச்சனைகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கட்சி ஆட்சிகள் எது? ஒண்ணு காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. நாளை தாண்டி பிரச்சனை வந்துச்சா எனக்கு? அப்புறம் இந்த கட்சிகளோடவே போய் சேர்ந்து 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 நீ என்னத்தை செய்ய போற? அவன் 100 ரூபாயில 60 ரூபா கமிஷன் வாங்குவான், நீ 40 ரூபா வாங்குவான். இதுல என்ன இருக்குது? அவன் விஷம் கொடுத்து கொள்வான், நீ கத்திக்கிட்ட குத்தி கொள்வ, ஆனா கொன்றுவ. வேற ஏதாவது
சார்
சார்,
மாறுதல் இருக்கா
அந்த பரப்புரை பயணத்துக்கு கடுமையான
ராமநாதபுரத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருது, தமிழக அரசு அனுமதி.
இதுல?
நிபந்தனைகள்லாம் விதிக்கிறாங்க.
ராமநாதபுரத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டம் வருதான், தமிழக அரசு அனுமதி அளித்ததா ஒரு தகவல்.
அது முதவே 17 வருஷத்துக்கு முன்னாடியே குழாயை வச்சிருந்துருக்காங்க. அப்ப நமக்கு தெரியல, நம்ம வீட்டு வாசல்ல குழா போகுது, அது மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் அப்ப நமக்கு தெரியல. புரியுதுன்னு நினைக்கிறோம். கடல் இருந்தும் கடற்கரைக்கு பக்கத்துல சொன்ன 10 அடியில தண்ணி வந்தது. இப்பவும் தண்ணி வருது, ஆனா குடிக்கிற மாதிரி இல்லை, பயன்படுத்துற மாதிரி இல்லை. அதை போராடி தான் தடுப்போம். இப்ப கரையில் எடுத்து முடிச்சாச்சு, இப்ப கடலுக்குள்ள போறான்.
கடைசி ஒண்ணு, இந்த கடுமையான நிபந்தனைகள் பரப்புரைக்கு போற தலைவர்களுக்கு கடுமையான நிபந்தனைகள் காவல்துறை விதிக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு சார். இவ்வளவு நிமிஷம் தான் பேசணும், 25 நிமிஷம் தான் பேசணும், இப்படியெல்லாம் விதிக்கிறது சரிதானா? ஏன்னா நீங்களும் அடுத்தடுத்து பிரச்சாரம் பரப்புரை எல்லா தலைவர்களுமே போக போறாங்க எதிர்க்கட்சி தலைவர்கள்.
இதையெல்லாம் நான் வந்து நீண்ட காலமா எதிர்கொண்டிருக்கிற சிக்கல் தான். ஒரு காலத்துல இவங்கெல்லாம் எனக்கு தங்குறதுக்கே விடுதி கொடுக்க கூடாதுன்னு சொன்னவங்க தான். இதே மகிழ்வுந்தில் கார்லேயே படுத்து எந்திரிச்சு போய் வேலை செஞ்சவன் நான். அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு என்ன அளவுக்கு இந்த தலைமுறை தலைவர்கள் இளைஞர்கள் யாரும் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதிகாரங்களே ஏற்று ஏற்று போரிட்டு போரிட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு வந்தவன். அதெல்லாம் 220 வழக்கு இருக்கு. சும்மா இல்லை, ஏறாத நீதிமன்றம் படிக்கிறது கிடையாது. அப்ப இதெல்லாம் ஒரு இதுன்னு அப்ப இதுக்கே பயந்துட்டா அப்படி
அந்த விமான நிலையத்திற்கு பெயர் வைக்கிற சர்ச்சையெல்லாம் இப்ப தேவையா சார்? ஏன்னா அதை புதுசா ஏதோ
தேவை. அது வந்து இங்க பாருங்க, சமூகம் சார்ந்து ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க. ஒருத்தர் எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும்பாங்க, ஒருத்தர் இன்னொரு தாத்தா இமானுவேல் சேகரன் பேர் வைக்கணும்பாங்க. எங்க நிலைப்பாடு ரெண்டு தாத்தா பேரும் வேணாம், எங்களுக்கு ஒரு பெருமை இருக்கு, வரலாற்று பெருமை. பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையணங்கானத்து செருவன்றா பாண்டியன் நெடுஞ்செழியன் வைங்க, யாரும் எதிர்க்க மாட்டாங்க. புரியுது? ஏன்னா நாங்க எல்லாரும் பாண்டியர் மக்கள், எங்களுக்கு எவனும் இல்லை, எங்க பாட்டன் பேரை வச்சுட்டு போோம். புரியுதா? மன்னராட்சி காலத்திலே ஒரு சாதாரண குடிமகள் வந்து கால் சிலம்பை உடைத்து அமைச்ச அரசவையில நீதியை நிலைநாட்டிரணும்னு ஒருத்தன் நெடுஞ்செழியன், பாண்டிய நெடுஞ்செழியன், அவன் பேரை வை, அது எனக்கு பெருமை. அதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஒருவேளை நீங்க வைக்கிறதா இருந்தா நான் போராடி பாண்டிய நெடுஞ்செழியன் பேரை வையின்னு சொல்லி சண்டை போடுவேன், இல்ல நான் வந்தா வைப்பேன். உங்களுக்கு புரியுதா? வேற
ஓய்வறியா சூரியனை உழைப்போம் 2026 தமிழகத்தில் மீண்டும் உதிப்போம் ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்.
சூரியன் ஓய்வு அது விடுங்க, வேற ஏதாவது
சார், இந்த 23 நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த நிபந்தனைகளை மீறினா பிரச்சாரத்தின் நடுவுலயே பிரச்சாரத்தை நிறுத்துவோம் காவல்துறை சொல்றாங்க. உரிமை எப்படி
அதிகாரம்னு வரும்போது அது அடக்குமுறைகள் இருக்கத்தான் செய்யும். அது கேட்டால் நாளைக்கு நீங்கள் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா நீங்கள் பொறுப்பேற்பீங்களான்னு உங்களை கேட்கும், என்ன கேட்கும். அதனால அது இதெல்லாம் இருக்கிறதான். இப்போதானே தம்பி வந்திருக்கிறாரு. நான் வந்து 15 வருஷம் ஆச்சுல்ல, அப்போ நான் எவ்வளோ தாங்கியிருப்பேன்.
சார், அந்த திருச்சி மாநாடு சொன்னீங்கல்ல சார், அது பிரதானமா என்ன நோக்கத்தில் தேர்தல் மாநாடா நடக்குமா இல்ல என்ன மாநாடா நடக்கும் சார் அந்த திருச்சி மாநாடு?
ம் இல்லை, அது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படித்தான் நடக்குது. இது இனத்தின் திருவிழா, எல்லோரும் கூடுவோம்னு அதான் அந்த நேரத்தில் சொல்லுவோம் பாருங்க. நீங்க
இல்ல.
கூட்டம் வந்துட்டா அது பெரிய இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு தடவை என் கூட்டத்தையும் நீங்க பார்க்கணும்ல, அதுதான்.
நேரம் உறுதிப்படுத்திருக்காங்க. எப்ப தொடங்கி மக்களை சந்திக்கிறீங்க? பிரச்சாரம் தொடங்கி மக்களை எப்ப சந்திக்கிறீங்க? 26 தேர்தலுக்கு தயாரா?
இப்பெல்லாம் நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
தேர்தலுக்கும் பிரச்சாரம் தொடங்கும்.
தேர்தலுக்கும் தேர்தல் அறிவிச்ச பிறகு பசிக்கும் போது தான் சாப்பிடணும். சோறு இருக்குங்கிறக்கா சாப்பிட்டே இருக்காரு.
ஆடு மாடுகளுக்கான போராட்டம் நீங்க, அப்புறம் மரம் சம்பந்தம், அடுத்த கட்டம் போராட்டம்.
அடுத்து மலைகளின் மாநாடு, மலை வளமே மண் வளம்னு தருமபுரி கிருஷ்ணகிரியில். அதுக்கப்புறம் கடலம்மா மாநாடு தூத்துக்குடி, அப்புறம் தண்ணீரின் மாநாடு தஞ்சாவூர். ஐம்பெரும் ஆற்றல் இல்லாது, புரியுதுன்னு நினைக்கிறேன். நிலம், நெருப்பு, நீர், வலி, விசும்பு, அதாவது காற்று, ஆகாயம். ஆக இது இல்லாது எந்த உயிரும் இல்லை. நான் இல்லை, நீங்க இல்லை, பூமியில் எந்த உயிரும் இல்லை. அது ஐம்பெரும் ஆற்றலுங்கிறான் நாங்க, அவங்க பஞ்சபூதங்கிறாங்க. அதையெல்லாம் அழிய விட்டுட்டு அப்புறம் ஐயோ நாள் வராது, அம்மா நாள் வராது. அப்ப நாங்க வந்து மனிதர்களுக்கு மட்டுமான அரசியலை பார்க்கல, அரசியல் எல்லா உயிர்களுக்குமானதுன்னு நினைக்கிறோம். அதனால அதெல்லாம் வாழ்ந்தாதான் நானும் நீங்களும் வாழ முடியுங்கிற அறிவியல் உயிரியல் உண்மையை உணர்ந்ததுனால இந்த வேலையை செய்கிறேன். நல்லது.